Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் பயங்கர இன்ட்ரெஸ்டாக போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் ரம்யா வந்துட்டு அவங்க அப்பாவே கொல்ல துணிஞ்சிடுறாங்க. ஸோ அவர் குடிக்கிற ஜூஸில் மருந்தை கலந்துடுறாங்க. ஸோ அவருமே குடிச்சிட்டு கொஞ்ச நேரத்தில் மயங்கி விழுந்துறாரு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கார்த்திக் தீபாவை காட்டுறாங்க. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கும் தீபாவுக்கும் நடக்க இருக்கிற நிச்சயதார்த்தம் மற்றும் கல்யாணம். ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸ் எல்லாம் அடிச்சு ஃப்ளெக்ஸில் வந்துட்டு கார்த்திக் வெட்ஸ் தீபான்னு போட்டிருக்காங்க. இதை பார்த்தோன்னே தீபாவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. தீபா வந்துட்டு அவங்களுடைய ஃப்ளாஷ்பேக்குக்கு போகிறாங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்த ஃப்ளெக்ஸில் இருந்த இந்த ஃபோட்டோவையும் இந்த ஃப்ளெக்ஸையும் பார்த்து நம்ம யாருக்குமே நம்மளோட முகத்தை காட்டாமல் முக்காடு போட்டுட்டு நின்றுட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம லைஃபே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி தீபா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு அபிராமி வந்துட்டு தீபாவை ஆரத்தி எடுத்து அந்த ஒரு மண்டபத்துக்குள்ளார வர சொல்றாங்க. ஸோ நாளைக்கு கார்த்திக் தீபாவும் ரெண்டு பேத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது. ஸோ இந்த நிச்சயதார்த்தத்தை நடக்க விடாம பண்றதுக்காக நம்ம ஐஸ்வர்யா, அதாவது நம்ம புதுசா வந்திருக்க ஐஸ்வர்யா வந்து பாத்தீங்கன்னா நேரா ரூபஸ்ரீ கிட்ட போயிட்டு பழைய மாதிரி வந்துட்டு பிளான் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு இது உனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு ரூபஸ்ரீ, நீ என்ன பண்ணுவியே தெரியாது, அந்த கார்த்தியை கரெக்ட் பண்ணி நீ வந்துட்டு கார்த்திக்கு மனைவியா வந்துட்டு நீ மணமேடையில உட்காரணும், அதுக்காக தான் நான் இதை சொல்றதுக்காக உன்கிட்ட வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, ரூபஸ்ரீ சொல்றாங்க, இதெல்லாம் நடக்குமா அப்படின்றாங்க. ஆல்ரெடி நீ இதில் முயற்சி பண்ணீங்க தானே நீயும் உன் அம்மாவும், அது நடக்காமையா போச்சு? இல்ல இல்ல கண்டிப்பா நடக்கும், அதனால நீ எதை பத்தியும் கவலைப்படாம நான் சொல்ற மாதிரி நீ செய்யி, கண்டிப்பா வந்துட்டு உனக்கும் கார்த்திக்கும் தான் கல்யாணம் அப்படின்னு சொல்றாங்க நம்ம ஐஸ்வர்யா. உடனே வந்துட்டு ரூபஸ்ரீ சரி சரி நீ சொல்ற ஐடியா கூட நல்லாதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோகிலா பாட்டியும் சொல்றாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்ததா என்ன பண்ணலாம்னு சொல்லி பிளானையும் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்கங்க. நம்ம கார்த்திக் தீபாவுடைய என்கேஜ்மெண்ட்ல ஒரு புது குழப்பத்தை உருவாக்குறதுக்காக பயங்கர ஒரு பெரிய திட்டத்தோட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா ரொம்ப ரொம்ப சூப்பரா போய்கிட்டு இருக்குதுங்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.